நிலா காயுதே பாடலை இளையராஜா இப்படித்தான் சொல்லிக் கொடுத்தாரா? ஜானகியோட ரியாக்ஷனை பார்க்கலாம் வாங்க. 4 தேசிய விருதுகள் வாங்கியிருக்காங்க. அவங்க தான் பிரபல பின்னணி பாடகி எஸ் ஜானகி. இவரை பற்றி இசைஞானி இளையராஜா என்ன சொல்றாருன்னு பார்க்கலாமா? ஒரு பாடகர் வராங்கன்னா அவங்களா எப்படி அதை கிரியேட் பண்ணி பாட முடியும்? அதுக்கு நான் தானே சொல்லி கொடுக்கணும். எனக்கு திருப்தி வர வரைக்கும் பாட வைப்பேன். எத்தனை ரிஹர்சல், எத்தனை டேக். பாலு சங்கீத ஜாதி முல்லை பாடலை பாடினாரு. ஓகே, அந்த ஃபோர்ஸ்ல எப்படி வருது, ஃபுல்லா இன்ஜெக்ட் பண்ணணும். அவர் பாடியிருக்கார், ஓகே. ஆனா நான் பாட வைத்தேன். இப்படிதான் பாட்டு வேணும்னு சொன்னா பாடிதானே ஆகணும். அது எத்தனை டேக் எத்தனை ரிஹர்சல்னு எனக்கு தானே தெரியும். ரிஹர்சல் சரியா வரலன்னா ஒத்துக்கிறது இல்லை, எரிச்சல் வரதான் செய்யும் என்கிறார் இளையராஜா. அதே போல் சகலகலா வல்லவன் படத்துல வர நிலா காயுதே பாடலை எஸ் ஜானகி எப்படி பாடினார் என்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை இளையராஜா தெரிவித்திருக்கிறார். நிலா காயுதே பாடலுக்கு ஃபேஸ் என்னன்னா, நல்லது நடந்தே தீரும்னு ஒரு படத்துல ஒரு பாடலை காப்பி ராகத்துல போட்டிருந்தேன். அதுக்குள்ள இந்த ஐடியா வந்து நான் யூஸ் பண்ணி இருந்தேன். அந்த வகையில இதெல்லாம் ஒன்னாதான் வரும்னு சிலவற்றை சேர்த்திருந்தேன். சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சதும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டாங்க. அப்படியே வரணும்னு சொல்லிட்டேன். அதுல 90% ஜானகி பாடிட்டாங்க. அப்படி உருவானதுதான் நிலா காயுதே பாடல் என்றார் இளையராஜா. 1982இல் SP Muthuraman இயக்கத்துல உருவான படம் Sakalakala Vallavan. Kamal, Ambika, V K. Ramasamy, Silk Smitha உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இளையராஜாவோட இசையில பாடல்கள் தெறிக்க விட்டன. அதிலும் இளமை இதோ இதோ பாடல் புத்தாண்டு வாழ்த்துக்காக இன்று வரை கோலாற்றி வருகிறது. நிலா காயுதே, நேத்து ராத்திரி எம்மா பாடல்கள் இலசுகளை இன்று வரை துள்ளச் செய்து வருகின்றன. அதிலும் நிலா காயுதே பாடலின் இடையே வரும் ஹம்மிங் வேற லெவல். இதை அவ்வளவு சூப்பரா மலேசியா வாசுதேவன், எஸ் ஜானகி இருவரும் பாடியிருப்பார்கள்.